போட்டலாமா? நாளைக்கே போட்டு, நாளைக்கு போட்டு. ஹாய் சொல்லுங்க. என்ன படத்தை பற்றி? படம் எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
நம்ம ஊர் அண்ணெல்லாம் காமிச்சிருக்காங்க, அதை பற்றி சீனரிகளான.
நம்ம ஊருக்குள்ள சுற்றி மக்கள் எல்லாம் வந்து பார்க்கணும். நம்ம செய்யாறு தான், செய்யாறு சுற்றி இருக்கிற கிராமத்துல இருந்து எல்லாமே பண்ணியிருக்காங்க.
ம் ம் ஹீரோவை நம்ம ஊர் தான்.
நல்லா நல்லா படம் நல்லா இருக்கு. ஐயோ, நம்ம ஊர் தான், நல்லா நடிச்சிருக்காங்க.
ஆ நல்லா நடிச்சிருக்காங்க.
எல்லா மக்களும் சந்தோஷமா இருக்காங்க.
ஆ
நம்ம செய்யாறு சுற்றி இருக்கிற மக்கள் வந்து படத்தை பார்த்து மகிழலாம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வாங்க, ரொம்ப நன்றி.
நல்லா இருக்கு.
நல்லா இருந்தாங்க.
படம் அருமையாக இருந்தது. நல்லா நம்ம நம்ம ஊர் பற்றி எடுத்துக்கிறாங்க படம்.
ஆ ஓகே. எல்லாரோட ஆக்டிங்லாம் ஒட்டுமொத்தமா?
ஆக்டிங்லாம் நல்லா படம்.
ஓகே, சரி. ஹாய் சொல்லுண்ணா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ஏய், படத்தை பற்றி சொல்லுங்கப்பா.
நல்லா
ஓகே, நம்ம ஊரை எவ்வளோ அழகாக காமிச்சிருக்காங்க
பெருமையை அப்படியே எடுத்து காமிச்சு
காமிச்சிருக்காங்க. ஆ நேரில் பார்க்கறதுக்கும் படத்தில் பார்க்கறதுக்கும் எப்படி வித்தியாசம் இருக்குது?
ரொம்ப நல்லா இருக்கு.
எல்லாமே நல்லா இருந்தது. ஹீரோட ஆக்டிங் பற்றி நல்லா நடிச்சிருக்காங்க. அம்மா படத்தை பற்றி படத்தை பற்றி ஒரு வார்த்தை.
ஆ okay okay.
Okay அம்மா, படம் எப்படி இருந்தது? ஆ ஹீரோட ஆக்டிங்லாம், மியூசிக்கு, ஆக்டிங்கு ஆ நம்ம ஊரில் முழுக்க முழுக்க எடுத்திருக்காங்க.
எல்லாமே நல்லா இருக்கு சார்.
அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நல்லா காமிச்சிருங்க.
ஃபுல்லாக கவர் பண்ணுங்க, கரெக்டாக இது பண்ணுங்க.
ஆ ஐயா வணக்கம் சார். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சார். ஓகே ஓகே, வணக்கம்.
சார் அகமாப்பேட்டை எங்க சொந்த ஊர் தான்.
ஆ ஆ ஆ சார் வணக்கம். வணக்கம் சார். இங்கே தான் இருக்காரு ஃபர்ஸ்ட். ஓகே
சூப்பர் சூப்பர். எல்லாம் சார் கிட்ட சொல்லுங்க,
ஓ சார், படம் சூப்பர், எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மியூசிக் சூப்பர், செம்ம ஆக்டிங்க, நல்லா இருந்தது. ஓகே சார். ஆ ஆ ஆ வணக்கம். அம்மா, படம் எப்படி இருந்தது? படத்தை பற்றி படத்தை பற்றி ஒரு வார்த்தை, படத்தை பற்றி. ஓகே,
படம் சூப்பர், வேற லெவல் படம்.
சூப்பர் சூப்பர். ஓகேண்ணா ஓகேண்ணா. படம் எப்படி இருக்கு?
சூப்பர், வேற லெவல்.
ஓகே ஓகே. படம் எப்படி இருக்கு? நல்லா இருந்தது. படத்தை பற்றினா எப்படி இருக்கு? எப்படிமா இருக்கு? நல்லா இருக்கு. சொல்லுங்க. Okay okay. ஆ படம் படம் எப்படி இருக்குமா? ஓகே. எதுனா ரொம்ப பிடிச்சது உனக்கு படம்? மியூசிக்கா, சார் ஆக்டிங்கா? நல்லா இருக்கு. ஓகே
படம் சூப்பரா நல்லா பக்காவா இருக்கிறாங்க.
ஓகேண்ணா ஓகே. அம்மா படத்தை பற்றி நல்லா இருக்கு.
படம் சூப்பர், நிறைய தடவை பார்க்கலாம். அருமை.
ஓகே ஓகே. ஃபேமிலியோட பார்க்கலாமா? எப்படி இருக்கு? நல்லா இருக்கா மேடம்? சாமி படத்தை பத்தி. Super super super. Thanks thank you thank you. Okay, நம்ம ஊரை பத்தி எடுத்திருக்காங்க, அதை பத்தி
நாங்க தான் பவுட் வச்சது.
சொல்லுங்க சொல்லுங்கப்பா.
இவர் தான் பூ போட்டாரு.
சரி bro, okay bro, okay bro. Hi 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 hi.
வேற லெவல் மூவி, சூப்பரா இருக்கு.
ஓகே, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. எது எஸ்பெஷலி என்ன நல்லா இருந்தது, என்ன பிடிச்சது ரொம்ப உங்களுக்கு? மியூசிக்.
படமே வேற லெவல்ல இருந்தது.
ஓகே
சூப்பர் கான்செப்ட். நான் வந்து ஃபர்ஸ்ட்ல மிஸ் பண்ணிட்டேன். இப்போ ஏன் நான் மிஸ் பண்ணேன், ஒன்ஸ் மோர் கூட பார்க்கணும்னு வந்து செம்ம movie. So don't miss Cheyyar மக்களே, வந்து பாருங்க.
ஓகே. சாரோட ஆக்டிங் பத்தி.
செம்ம ஆக்டிங்க, அந்த மாதிரி சூப்பரா இருக்கு. நேச்சுரலா பண்ணியிருக்காங்க. எனக்கும் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. நிறைய இன்னும் நிறைய ஃபிலிம் அவங்க ரிலீஸ் பண்ணணும். அதை நம்ம ரொம்ப என்ஜாய்மெண்ட்டா பார்க்கணும்.
நம்ம நே நம்ம ஊர் அழகை நேரில் பார்க்கறதுக்கும் தேட்டரில் பார்க்கறதுக்கும்.
சூப்பரா இருக்கு. ஆ, அது சொல்ல மாட்டேன். இங்க நம்ம பார்த்த லொகேஷன் வந்து இங்க நிறைய அதை காமிச்சிருக்காங்க. ஓ, இது நம்ம போன லொகேஷனே, சூப்பரா இருக்கு. ஓ, இந்த இடத்துல நம்ம மிஸ் பண்ணிட்டோமே. ஓ, சின்ன சின்ன இடத்துலலாம் எடுத்திருக்காங்க. சூப்பரா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. I'm really like this.
ஓகேம்மா, bye bye. Okay okay sir,
படம் படம் சூப்பர், படம் super. Director Durai Durai super, Durai super.
good.
இசை இசை
Music super, music super.
Okay music.
இசை படம் எடுத்தது எல்லாமே அருமையா இருக்கு. ரொம்ப அருமையா இருக்கு. சூப்பரா இருக்கு.
Okay, எல்லாம் ஃபேமிலியோட பார்க்கலாம்.
பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம், நல்லா இருக்கும்.
ஓகே, ஃபஸ்ட்டு ஷோவே ஃபுல்லாக இருக்கா?
அதாவது தொய்வே இல்லை படம், விறுவிறுப்பா போயினே இருக்குது. நல்லா இருக்கு. கிளைமேக்ஸ் நல்லா இருக்கு.
ஓகே அண்ணா, ஓ ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே.
சூப்பராக சூப்பராக இருக்கும் படம்.
எந்த டிவி சார்?
நம்மளது யூடியூப்ண்ணா.
யூடியூப்ல. ஆ, Okay okay.
ஆ செய்யார் யூடியூப். Hi bro.
நான் படம் வந்து இப்போ வந்து நம்ம ஏரியால இது மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய எடுத்து காட்டிருக்காங்க. இது மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வெளியே எடுத்து இது மாதிரி இருக்காருன்னு நம்மளுக்கு தெரியாது. டேரக்டேஷன் சொல்லிட்டு டைரக்ஷன் வந்து இந்த மாதிரி இந்த தண்டுற டேமு இது மாதிரிலாம் கொஞ்சம் டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி கொஞ்சம் எடுத்து காமிச்சார். நல்லா ஃபண்டாஸ்டிக்காக இருக்கு.
நம்ம பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளாக இருக்க முடியும், பட் தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கும் உண்மையிலே.
ஆமா, சிம்பிளா இப்போ வந்து எஜுகேஷன் எடிஷன் இது
நம்ம ஏரியா
நம்ம ஊர் லொக்கேஷனா இப்படி அப்படின்ற மாதிரி இருக்கு.
மாதிரிலாம் நம்ம ஊர் லொக்கேஷன் இப்படி இருக்கு. இது மாதிரி சேர்ப்பு அந்த நிறைய எடுத்திருக்காங்க. அந்த கோவில் கூட நிறைய தெரியாத நிறைய அதர் ஸ்டேட்ல இருந்து வராங்க.
ஆ அசாம்பேட்டை
அதோட லொக்கேஷன் நிறைய ஃபண்டு வந்து கொடுக்குறாங்க, போறாங்க. ஆனா இவர் எடுக்கிறது நல்லா ஃபண்டாஸ்டிக்கா இருக்கு. அந்த மூவி கொஞ்சம் இன்னும் நல்லா போகும். அவரோட அந்த காளி வேஷம் போட்டிருக்காரு, ரொம்ப ஃபண்டாஸ்டிக்,
செம்மையா இருக்கு.
சூப்பர்.
கிளைமேக்ஸ் பயங்கரம் தான், செம்மையா பண்ணியிருக்காங்க.
ரொம்ப நைஸா இருக்கு. கிளைமேக்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. சாங்ஸ் வந்து லிரிக்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்கு.
கொஞ்சம் படம் பண்ணா கூட ஹீரோட ஆக்டிங்
ஆக்டிங் நல்லா இருக்கு, ஃபண்டாஸ்டிக்கா இருக்கு.
ஆக்டிங் செம்மையா இருக்கு.
அந்த காளி வேஷம் வந்து ரொம்ப ஃபண்டாஸ்டிக்கா இருக்கு.
மியூசிக் லாஸ்ட் சாங் வந்து நல்லா இருந்தது. அதை
செம்ம பண்ணாரு.
சார் லே நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
லயர் நல்லா லிரிக்ஸ் எல்லாம் thank you.
okay okay bro, thank you thank you thank you.
Concept செய்யாத பற்றி இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வரும். இந்த மாதிரி புது புது கான்செப்ட் எடுத்தால் நல்லா இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆக்டிங்லாம் ஓரளவு பரவாயில்ல. இன்னொன்று செய்யாறுல இருக்கிற ஆக்டர்ஸ்லாம் புது புது ஆக்டர்ஸால வரத்தால இவங்க இருக்கிறவ டெவலப் ஆவாங்க. படம் நல்லா இருக்கு. ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்து பாருங்க. எல்லாரும் பார்க்க வேண்டிய படம் தான். ஃபேமிலியே வந்து பார்க்கலாம்.
படம் சூப்பர் சார். படம் சூப்பர், படம் சூப்பர். டைரக்டர் கே பூஷன் வந்து கரெக்டாக பண்ணியிருக்காரு. நல்லா அருமையாக இருக்குது. நல்லா படம் சூப்பராக இருக்குது. மியூசிக்கும் நல்லா இருக்குது. நல்லா அருமையாக. அதில் வர அதில் வர கதாநாயகி கீழ்ப்புது பக்கம் சொன்னார் சார். ரொம்ப அழகாக இருக்காரு. சூப்பராக, சூப்பர் சூப்பர்.
பாட்டுலாம் எப்படி இருந்துச்சு?
சார் பாட்டுலாம் நல்லா இருக்கு சார். பாட்டுலாம் சூப்பராக இருந்துச்சு சார். பாட்டுலாம் சூப்பராக இருந்துச்சு.
ஒரு நல்ல சோசியல் மெசேஜ் கொடுத்துருக்காங்க படத்துல. அப்புறம் எல்லாரும் போய் பாருங்க தியேட்டர்ல போய், கண்டிப்பா பிடிக்கும். ஃபர்ஸ்ட் படம் மாதிரி தெரியல ஹீரோக்கு, நல்லா நடிச்சு.
மியூசிக் பத்திலாம், மியூசிக் பத்தி, மியூசிக் மியூசிக் பத்தி
யாரு மியூசிக்கா? பேக்ரவுண்ட் மியூசிக் செமையா இருக்கு. போய் பாத்தீங்கன்னா சாங்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு.
அவர் அவரோட நடிப்பு எப்படி இருக்கு?
மூணு சாங்ஸ் வந்துச்சு, மூணு சாங்ஸுமே நல்லா இருக்கு. லாஸ்ட் சாங் மெயினா சூப்பரா இருக்கு. கருப்பசாமி சாங்னு ஒண்ணு பண்ணிருக்காங்க, அது செம்மையா இருக்கு. ஆஹ் ஒரு நல்ல ஒரு ஃபீல் கிடைச்சிருக்கு அந்த சாங்ல.
கதை கதை எப்படி இருந்துச்சு?
கதை சூப்பரா இருக்கு. ஒரு புது கதை, ஒரு கிராமத்து பையன ஒரு படம் நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு.
தியேட்டர்ல
கிளைமேக்ஸ் அவரோட பண்ற விஷயம், கிளைமேக்ஸ்ல அவர் பண்ற வேஷம் போட்டு அவர் பண்ணதெல்லாம் எப்படி இருந்துச்சு கிளைமேக்ஸ்?
ஆ ஆ கிளைமேக்ஸ் சூப்பரா பண்ணிருக்காங்க. அந்த மேக்கப் அதெல்லாம் சூப்பரா இருக்கு.
ஆ ரொம்ப நல்லா இருக்கு. குடும்பமா பார்க்கலாம், ஃபேமிலியா.
ஆ கண்டிப்பா
தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? எல்லாரும் என்ஜாய் பண்ணாங்க?
செம்மையா இருந்துச்சு.
Okay.
Okay, thank you thank you.
Banner கிட்ட போயிடலாம் அண்ணா.
வணக்கம் வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி.
படம் சூப்பரா இருக்குதுண்ணா.
ஓகே ஓகே, சொல்லுப்பா சொல்லுப்பா சொல்லு.
படம் சூப்பரா இருக்கு.
ஓகே ஓகே, ஹீரோட ஆக்டிங்கு
கிளைமேக்ஸ்லாம் அல்டிமேட்டு. ஹீரோலாம் சூப்பரா நடிச்சுக்கிறாரு.
ஓகே.
பாட்டுலாம் சூப்பரா இருக்கு. தெரிஞ்ச பிளேஸ்லாம் வேற என்ஜாய் பண்ணி நல்லா பார்த்தோம்.
நம்ம ஊரில் நம்ம ஊர் பிளேஸ் நேரில் பார்க்கறதுக்கும் தேட்டரில் பார்க்கறதுக்கும் எப்படி இருந்தது?
எல்லாம் ஒரே மாதிரி தானா? கொஞ்சம் வியூ சூப்பரா இருக்குண்ணா.
நல்லா காமிச்சிருக்காங்க.
ஆ நல்லா இருக்கு.
மியூசிக்லாம் நம்ம நல்லா செம்மையாக இருந்தது மியூசிக்லாம், அதை பற்றி.
ஆ சாங்லாம் சூப்பரா எடுத்திருக்காங்க.
ஓகே
ஸ்டார்டிங் சாங் ஓகே, கிளைமேக்ஸ்லேயும் ஓகே, சென்டர் சாங்லாம் சூப்பரா இருக்கு.
ஓகே ஓகே, எல்லா விதமான மக்களும் பார்க்கலாமா?
ஆ எல்லாம் பார்க்கலாண்ணா, நல்லா இருக்குண்ணா படம்.
பார்க்கலாம். ஓகேப்பா, பாய் பாய்.
ஏய்.
நீ போ, நீ போ. அவர் அந்த பக்கம் திரும்பி இருக்கிறாரு, ஃபேஸ் தெரியவே இல்லையா? ஒன் சைடு ஃபேஸ் தான் தெரியுது.
நான் கொஞ்சம் இருங்க.
கரு கருப்பண்ண சாமியா வந்து ஆடுற மாதிரி ஒரு ரியல் காமிச்சது. ரியல் இருந்துச்சு, அருமையா இருந்துச்சு சார். ரொம்ப நன்றி சார், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ
அப்படியே எடுக்கிற மாதிரி இருந்துச்சு.
கதை கதை எப்படி?
மனசுக்கு ரொம்ப குளிர்ச்சியா இருக்கு.
கதை எப்படி இருந்துச்சு படத்துல?
கதை டைரக்ஷன் வீரசன் நல்லா சூப்பரா இருக்கு.
பாட்டுலாம்
பாட்டும் நல்லா அழகா இருக்கு. அந்த நேசிங் வந்துச்சு பாரு, மியூசிக், அதுலயே எனக்கு அப்படியே மெரல் வர மாதிரி ஆயிடுச்சு.
நல்லா இருந்துச்சு. குடும்பமா பார்க்கலாங்களா?
சூப்பரா பார்க்கலாம். இன்னும் பார்க்கலாம் பார்க்கலாம்.
சரி, படம் பார்த்து பார்க்கும்போது ஒரு எதிர்பார்த்துருப்பீங்களா? படம் பார்த்ததுக்கப்புறம் எப்படி இருந்துச்சு?
அண்ணன் வந்து ஒண்ணு சாதிக்கிறேன்னு சொன்னார் பாரு, அந்த ஒரு வார்த்தையோட கெத்தா தூக்கிடுச்சு. எவனாலும் என்ன ஒண்ணும் அசைக்க முடியாது, எவனாலும் என்ன அசைக்க முடியாது. ஆனா இது என் அப்ப நடத்த சொன்னாரு, அது நான் நடத்தி தான் காட்டுவேன்னு சொல்லி பேசினாரு பாரு. அந்த ஒரு வார்த்தையே எனக்கு புல் ஏற மாதிரி.
ரொம்ப நல்லா இருக்கு. பாட்டுலாம் எப்படி இருந்தது? ரொம்ப நல்லா இருந்துச்சு. எப்படி நடிச்சிருக்காங்க? ரொம்ப நல்லா இருக்கு. ஃபேமிலியா பார்க்கலாங்களா? ஓகே.
நம்ம ஊரு செய்யாறு
சம்மு சம்மு.
செய்யாறுக்கெல்லாம் ஒரு ஓப்படு.
எங்கேயோ போயிட்டு செய்யாரு. உங்களால அது இன்னும் மேல வரணும். கண்டிப்பா வெற்றி உங்களுக்கு.
எல்லா செய்யார் மக்களுக்கும் சாலையில ரொம்ப நன்றி.
கண்டிப்பா நாங்க ஒத்துழைப்பு கொடுப்போம். கண்டிப்பா எங்கேயோ கொடுக்கணும், எங்க இருக்கிறவங்களுக்கு என்ன இருக்குது?
சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனல் வந்து?
செய்யார் சிவா சேனல்.
எல்லாம் பார்ப்பீங்களா என்னோட சேனல்? ஓகே. ஏய், நீங்களா வந்தீங்களாடா? பாய் பாய்.